அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே மகிழ்ச்சியாக இருக்கிறது பிடிக்கும். ஒரு வழிப்போக்கர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு இடத்துல போயிட்டு இருந்தார். அவர் ஒரு மூன்று நபர்களை சந்திச்சார். முதல் நபர்கிட்ட கேட்டார், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அது கேட்டதும் அந்த நபருக்கு கோபம் வந்துருச்சு. உன் கண்ணு நல்லா தானே இருக்கு, பார்த்தா தெரியல, நான் கல்லை செதுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் கோபமாக சொன்னார். இரண்டாவது நபரை பார்த்தார். அவர்கிட்ட கேட்டார், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. அந்த நபர் என்ன சொன்னாருன்னா, நான் என் வயிற்று பழப்புக்காக ஏதோ வேலை பண்ணுறேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த வழிபோக்கர் கடந்து மூன்றாவது நபர்கிட்ட வந்தார். அவர்கிட்ட கேட்டார், நீ என்ன பண்ணுற அப்படின்னு. அந்த மூன்றாவது நபர் செய்கிற வேலையை நிறுத்திட்டு தலையை நிமிர்ந்து அந்த வழிபோக்கனை முகத்துக்கு நேராக பார்த்து, நான் கோவில் கட்டுறதுக்காக சிற்பம் செதுக்கிட்டு இருக்கேன், சாமி சிலை செய்கிறேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட சொன்னார். மூணு பேருமே ஒரே வேலையை தான் செய்கிறாங்க. ஒருத்தர் எரிச்சலோட செய்கிறாரு, வேண்டா வெறுப்பாக செய்கிறாரு. இரண்டாவது நபர் வயிற்று பிழைப்புக்காக செய்கிறாரு. மூன்றாவதான நபர் முழு ஈடுபாட்டோட மனசு சந்தோஷத்தோட நம்ம கோவிலுக்கு சிலை செய்கிறோம் அப்படின்ற ஒரு முழு திருப்தியோட செஞ்சார். ஸோ வேலை ஒன்று தான், ஆனால் அந்த வேலையை மூணு பேரும் பார்த்த விதம் இருக்கு இல்லையா, அது வேற. அந்த பார்க்குற கண்ணோட்டம், அந்த கண்ணோட்டம் மாறுச்சுன்னா மகிழ்ச்சி நம்மளை தேடி வரும். நம்ம தினமும் எத்தனையோ வேலை, நம்ம ஆஃபீஸ் வேலையாக இருக்கட்டும், இல்லை நம்ம வேற ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறவங்களா இருக்கட்டும், எந்த மாதிரியா என்ன தொழில் செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம முகத்தில் ஒரு கனிவு, ஒரு சந்தோஷம், ஒரு புன்னகை இருந்ததுன்னா நம்ம கிட்ட வரவங்களுக்கு நம்ம அதை கொடுக்கும் பொழுது நமக்கு அது இரட்டிப்பாக கிடைக்கும். இப்போ வாழ்க்கையில் முன்னேறி வந்தவங்க யாரை எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், இல்லை ஒரு எம்ப்ளாயியாக இருக்கலாம், இல்லை எம்ப்ளாயராக இருக்கலாம், யாரை வேணால் இருக்கலாம். யாரெல்லாம் சக்ஸஸ் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இந்த சக்ஸஸ் ஃபார்முலா அது என்ன அப்படின்னா ஒரு புன்னகை. அவங்க ஏ அவ்வளவு ஈஸியாக கோவப்பட மாட்டாங்க. ஒரு தப்பே நடந்திருந்தா கூட முகத்துக்கு நேராக நம்ம கோவப்படுற மாதிரி இல்லாமல் அதை கொஞ்சம் மாற்றி யோசித்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அந்த கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறோம் இல்லையா, அதுதான் சக்ஸஸ் ஃபார்முலா. இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்ன ஒரு கதை. இன்னொரு கதை சொல்கிறேனே. ஒரு ஊரில் ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணினாங்கன்னா தேன் வாங்கி விற்று வியாபாரம் செஞ்சாங்க. அவங்க தேன் விற்கிறதோட மட்டும் இல்லாமல் கடைக்கு வர்றவங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் அன்பாக சிரித்து கனிவாக பேசுவாங்க. ஸோ அவங்க கனிவாக பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே அந்த கடைக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக வர ஆரம்பிச்சது. இப்போ கூட்டம் வந்ததுனால அவங்களுக்கு வியாபாரம் நல்லா நடந்தது. அதனால அவங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சது. அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது. இதை பார்த்துக்கிட்டே இருந்த இன்னொரு பெண்மணிக்கு கொஞ்சம் பொறாமை. அவ மட்டும் வளர்றாளே, அவ மட்டும் முன்னேற முன்னேறிட்டு இருக்காளே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. நானும் கடை ஆரம்பிக்கணும், அதே மாதிரி தேன் கடையே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, இந்த அம்மா கிட்ட அந்த கனிவான பேச்சு கிடையாது, கொஞ்சம் கடுமையாக பேசக்கூடியவங்க. அவங்க கடைக்கு வந்தவங்கள்ட்ட கொஞ்சம் கடுமையாக பேசுனதுனால கொஞ்சமாக வந்த நபர்கள் கூட வராமல் போனாங்க. அப்போ அந்த கடையை தாண்டி ஒரு பெண்மணி அவங்க கணவரோட போகும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னாங்க. கடுகடுப்பானவங்க கடையில் வாங்குற தேன் கூட கசக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போனாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம என்ன பொருள் விற்கிறோன்றது முக்கியம் இல்லை. அது தேனாக இருக்கலாம், வேற எதுவாக வேணா இருக்கலாம். ஆனாலும் நம்ம தேனுன்னு சொன்னதுனால திதிக்குமானா திதிக்காது. நம்ம அதை கொடுக்கும் பொழுது முகத்தில் ஒரு புன்சிரிப்போட ஒரு கனிவோட கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அப்படின்னா தொடர்ச்சியாக வாடிக்கையாளர் வருவாங்க, நம்ம கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க, வாங்குவாங்க, நம்ம வியாபாரம் நடக்கும். இது தொழிலுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் அதை ஒரு வயிற்று பிழைப்புக்காகவோ இல்லை விதியே எனக்கு எனக்கு வேறு வழி இல்லை நான் செய்யணும் அப்படின்னு ஒரு வேண்டா வெறுப்போடையோ இல்லாமல், அப்படி இருந்தால் கூட அதை நம்ம மனசை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு இனிமே இதுதான் என் வேலை, இதை நான் பிடிச்சி செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லி பழகி ஒரு சந்தோஷத்தோடு செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம முகத்தில் ஒரு புன்னகை வரும். அந்த புன்னகை அடுத்தவங்களுக்கு நம்ம கடத்தும் பொழுது நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த புன்னகை வரும். நம்ம எதிரில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி நம்ம நினச்சோம்னா நம்ம சிரிச்சா அவங்க சிரிக்க போகிறாங்க, நம்ம சந்தோஷமாக இருந்தால் அவங்க சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. ஸோ அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க, நம்ம நாட்களும் சந்தோஷமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் வாழ்க்கையில் மேலோங்கி வந்தவர்கள் அவங்கெல்லாம் கடுமையாக உழைச்சாங்க அப்படின்றத தாண்டி அவங்க கிட்ட இருந்த இன்னொரு குணம் நிதானம், பொறுமை, கனிவு, ஒரு புன்னகை. இதை நம்மளும் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க பழகுனோம்னா நம்மளும் எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.